வணக்கம். NEWS 4 செய்திகள். அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சென்னை புறநகர் மாவட்டம் 197வது வட்டக்கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் சார்பில் முன்னாள் முதலமைச்சர் ஜெ.ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா தமிழகம் முழுவதும் உள்ள அதிமுக தொண்டர்களாலும் கட்சி நிர்வாகிகளாலும் நலத்திட்ட உதவிகள் வழங்கி கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக சென்னை புறநகர் மாவட்டம் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி 197வது வட்டக்கழகத்தின் சார்பில் கிழக்கு கடற்கரை சாலையில் உத்தண்டி, பனையூர் ராஜீவ்காந்தி நகர், பனையூர் குப்பம் மெயின் ரோடு எம்ஜிஆர் சிலை ஆகிய இடங்களில் அதிமுக-வின் 197வது வட்டக்கழக செயலாளர் மற்றும் சோழிங்கநல்லூர் கூட்டுறவு சங்கத்தின் மேனாள் இயக்குனர் உத்தண்டி எம். சங்கர் மற்றும் 197வது வார்டு மாமன்ற உறுப்பினரும் அதிமுக-வின் சோழிங்கநல்லூர் கிழக்கு பகுதி மகளிர் அணி துணைச் செயலாளருமான எஸ். மேனகா சங்கர் ஆகியோர் கட்சி கொடியேற்றி வைத்து, அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த புரட்சித் தலைவி ஜெ.ஜெயலலிதா அவர்களின் திருவுருவப் படத்திற்கு மலர் மாலை அணிவித்து மலர் தூவி மரியாதை செலுத்தினர். அதனைத் தொடர்ந்து கட்சி நிர்வாகிகள் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்ட கட்சி தொண்டர்கள், நிர்வாகிகள், பொதுமக்கள் அனைவருக்கும் இனிப்பு வழங்கப்பட்டது. அதன் தொடர்ச்சியாக அந்தந்த பகுதிகளில் உள்ள தூய்மை பணியாளர்களுக்கு சேலை உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகளும் காலை உணவாக சிக்கன் பிரியாணியும் வழங்கப்பட்டது. மேற்கண்ட நிகழ்ச்சிகளில் மாவட்ட கழக, ஒன்றிய கழக, பகுதி கழக செயலாளர்கள், கழகத்தின் மூத்த நிர்வாகிகள், தொண்டர் அணியினர் மற்றும் பிற அணியினர், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர். NEWS 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.